இல்லை, ஒரு ஆள் வச்சிருந்தா கொஞ்சம்.
ஆமாம், நீங்கள் பண்ணிக்கிறேன்.
சரி சார்.
ஆ சரிங்க சார். நீங்கள் இந்த ஊர் தானா?
நம்மளும் தூத்துக்குடி இங்கே தங்கி இதில் ரூமில் தங்கி.
அப்படியா? சரிங்க சரி.
So you have one place here. This there is a doctor or this.
தற்சமயம் நமக்கு அது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.
என்னன்னா இந்த கையெல்லாம் அப்படியே மரப்பா மரத்து போகுது, வலி கொடுக்குது
ம். இல்லை, மரத்து போகிற காரணம் என்னன்னு சொன்னால் இந்த இதுதான், ஃபேட் ஓவர் ஆகி நரம்புகள் அங்கங்கேயே அடைக்கிறது தான்.
நரம்பு.
அதுவும் தணுப்பு நேரத்தில் கொஞ்சம் கூட என்ன பண்ணும், உறைஞ்சிரும். நம்ம நெய் உறையும் தெரியுமா, அதே மாதிரி நம்ம உடம்பு வந்து உறைஞ்சிரும்.
இது அரிசி வாங்கி போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
என்கிட்ட ஒரு ரூபா கூட இருக்காது. உங்களுக்கு என்ன சமைக்கிறதுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ.
மாதம் வந்தால் 1000 ரூபாய் வாடகை அவங்க கொடுத்துருவாங்க.
எங்க தண்ணி ரெண்டாவது வந்தியா? எங்கடா நாளைக்கே வரியா? உங்களுடைய ஊரா?
டீ சாப்பிட்டேன், நைட்டு சாப்பிட்டேன். காலையில் நான் நடந்து நடந்து போகும்போது கால் வலி கை வலி ஒன்றும் இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருந்தது உடம்பு. நல்லா கலகலன்னு இருக்குது, கொஞ்சம் தெம்பாக இருந்தது உடம்பு கொஞ்சம் நல்லா. நான் ஒரு 1.5 கிலோமீட்டர் மேலே நடந்துட்டேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருந்தது நடக்குது. அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தது. ஏடா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குதே உடம்பு அப்படின்னு. ஒரு நைட்டு தாங்க சாப்பிட்டேன். இல்லை, ஒரு நைட்டு தான் சரி ஆமாம் சார், டீ சாப்பிடுன்னு கொடுத்தாங்க, மூலிகை டீன்னு வாங்கி சாப்பிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது, நல்லா ஃப்ரீயாக இருந்தது உடம்பு.
சரி.
ஆமாம், நல்லா தெம்பாக இருந்தது.
వస్తాను.
తీసుకోండి తీసుకోండి.
వస్తున్నాడు. వెళ్తున్నారా మీరు? వెళ్తారు.
சரி பாஸ், வரேன்.
சரிங்க.
భోజనం బాగుంది, ఫ్రీ బ్రేక్ఫాస్ట్. ఫ్రీ బ్రేక్ఫాస్ట్. పోయినసారి 1800 ఇచ్చినాం ఏసీ.
ட்ரஸ்ட் மூலமா அறக்கட்டளை மூலமா
இல்லை, இங்கே வச்சிருங்க, நான் போட்டுக்கிறேன்.
கன்னியாகுமரி
చారు.
మీరు 5 నిమిషాలు ముందు, 5 నిమిషాలు వెనకాల చూడలాము. ఈసారి ఇక్కడ డబ్బులు చేస్తే అయిపోతుంది కదా.
நம்ம ப்ரோக்ராம் பாருங்க. ஏதாவது நீங்க வந்து
எவ்வளோ சார்?
இல்லை நோ.
சேரிட்டி.
ஏதாவது பண்ணணும் இதில் பண்ணிக்கோங்க.
கண்ணாடி போடல, அதனால மாதிரி பிளர்ரா காட்டுது.
நானும்
ராம் சித்தா ட்ரஸ்டா?
ஆமா ஆமா,
நீங்க எங்கேயா இருக்கிறது? மலையில எங்கேயா இருக்கிறீங்களா?
நான் இது பின்னாடி இருக்கேன். அதில் பகவான் ஒரு சின்ன குடில் இருந்திருக்காரு.
சரி சரி.
அது உட்காந்து ஒரு கன்னியாகுமரியில் வந்துடுவேன். ஒரு 10 நாள் 15 நாள் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுவேன். போவேன். மீண்டும் ஒரு 15 நாள் கன்னியாகுமரி தான் என் சொந்த ஊர்.
கன்னியாகுமரியில சரி சரி.
Thank you, thank you brother. ஆ சரி, இதை சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you very much.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டஸ்ட்பின் இருக்குதா?
இதில் போடுங்க சார், நாங்கள் எடுத்துக்கலாம் லாஸ்ட். இல்லை, நீங்கள் இதில் போடுங்க. நாங்கள் இது இங்கே பாருங்க, ஏன்னா இதெல்லாம் சுத்தம் பண்ணுறது காலையில் நாங்கள் தான் பண்ணோம். வாங்க, ட்ரெஸ் மூலமா அன்னதான் நல்லா இருக்கு.
God. Thank you.
உங்களுக்கு ஹெல்த்து, நான் சித்தா டாக்டர். ஹெல்த் ரீதியாக வந்து இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி பேசுங்க.
இவருக்கு பாருங்க,
சூப்பராக ஒரு இதாக மாற்றிடுறேன்.
20 இயர்ஸ் கம்மியாகுமா?
ரியலி ரியலி அதே நேரம் அவங்களுக்கு சேமா.
உங்க பேரு?
என் பேரு சுனில் ராம் சுனில் பாபு. ராம் தான் என்னுடைய ஒரு காமன் ராம் ராம் ராம். சரிங்களா? உங்களுக்கு இந்த இது பவுடர் வந்து அந்த பவுடர் நீங்கள் பீஸ், இதுதான் ரியல் பவுடர். இது கூட சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நாட்டு சக்கரை. இப்போ நீங்கள் ஹனி ஆட் பண்ணிக்கலாம்.
இல்ல, அவர் சுகர் லெஸ் தான் சாப்பிடுறது.
இல்லை, நீங்கள் இதை வந்து நார்மலாக நீங்கள் சுகர் ஆட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து விரும்ப மாட்டாங்க. நம்ம இதை யூஸ் பண்ண இதை வந்து ஒரு 40 சுகருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நார்மலாக ஒரு 200 ml.
என்ன இது? இதுல என்ன இருக்கு?
இதில் ரூட்ஸ் தான் எல்லாமே வேறு. ஆமாம், இது வந்து நமக்கு வந்து ஹெல்த்.
எதுக்கு?
இன்னைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து பாய்சன். இப்போ இதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு இம்யூனிட்டி பவர், அந்த பாய்சன் எல்லாமே ரிமூவ் ஆகும். இம்யூனிட்டி பவர் அப்போ கண்டினியூஸ். இப்போ முன்ன ஒரு ஆள் நேற்று தான் நைட்டு சாப்பிட்டேன். இது ஒரு இப்போ இது என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ 1.5 கிலோமீட்டர் நடக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு நான் ஃப்ரீயாக நடந்து போகிறேன். ஏன் என்ன பண்ணா எனக்கு தான் ஞாபகம் வருது.
ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வந்து 100 grams minimum, 105 வரைக்கும் இருக்கும். ஒரு packet 26 grams, totally 100.
No, he's asking about the cost.
ஒரு How much for the normal ஒரு கப் மில்க் டீ 15 rupees.
How much?
இது ஒரு 40 டீ வரைக்கும் இருக்கும். ஆவரேஜ் ஒரு 10 ருபீஸ். பகவான் ஒரு சத்தியத்தை தான் போதிப்பார். அதை நான் பண்ணுறேன், அவ்வளோ. ஏதோ பண்ணாலும் அது பியூராக இருக்கணும்.
God bless you.
நீங்கள் எந்த ஒரு ஹைதராபாத். யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு லைட்டாக ஒரு டீ பண்ணுறோம் வாங்க. உங்களுக்கு தந்தா பகவானுக்கு பண்ற மாதிரி. அறக்கட்டையில மூலமா மூலிகை டீ கொடுக்குறேன் வாங்க. பகவான் டீ ஃப்ரீயா, நாங்கள் காசு இல்லை, அன்னதானம் பண்றோம். உங்களுக்காக தான் பண்றோம். வாங்க வாங்க, காசு இல்லை. அறக்கட்டளை மூலமா ஃப்ரீ. என்ன புரியலையா? என்ன இல்லை தமிழா தெலுங்கா? தெலுங்கு யாரும் பேசுவா? Herbal tea.
ఎంతండి?
ராம் சித்தா ஜனசேவா அறக்கட்டளை. ஹெல்த் விட ஹெல்த்துக்குள்ளது.
అచ్చా అచ్చా, టేస్ట్ నయ్యే చల్తాయి.
சும்மா டேஸ்ட்டுக்காக சாப்பிடுறாங்க. டேஸ்ட் இருக்கு. இதுல வந்து நாட்டு சக்கரை போட்டு தான் நல்லா இருக்கும். டேஸ்ட் வரும் நல்லா.
ఇలా వచ్చిందిగా, ఇక్కడ కూర్చోండి.
ட்ரஸ்ட்டு யூடியூப், Instagram, Facebook subscribe. Kanyakumari.
అలా మంచిగా కూర్చుని కూర్చున్నా.
நீங்கள் இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைப் பண்ணி.
ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் மூலிகை டீ நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ப்ரோக்ராம் பண்ணணும். இது நம்ம அறக்கட்டளை கன்னியாகுமரி நம்ம பண்ணுறோம். இங்கே வந்து
ராமன் சொல்லிட்டு அது பக்கத்தில்
மூலிகை டீ
அவங்க ஆளுங்களுக்கு ஊர் விட்டு அவன் வந்து வந்துட்டான்.
சாமி, மூலிகை டீ அறக்கட்டளை சார்பில்
ராமன் அவன் வந்து இடம் வாங்கி கட்டி இடம் தாராளமாக கிடக்கு. அந்த கல்லூரி
என்ன பண்றீங்க?
வந்து
பிளாட் வியாபாரம் பண்ணுறாங்க. அவன் வந்து தாக்கி கிடப்பான்.
அவங்க ரிசர்வ் அப்புறம்
ம் ம்.
பிளாட் வியாபாரம்.
இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் நாங்கள்
அப்ப வந்து என்ன பண்ணான்?
யூடியூப்
அவன் எப்போ போவான் என்னன்னு
இது ஒரு நம்ம ட்ரஸ்ட்டுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்.
பொண்ணு பொண்ணு
ஐயா எந்த ஊரு? ஐயா எந்த ஊரு?
சின்ன பொண்ணு, அதாவது நான் வந்து சின்ன பிள்ளை
ஐயா
எல்லாம் கால் வந்து கை என்னன்னு ஒரு பையன் அவங்க
இந்த யூடியூப் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி
அவன் அவங்க அப்பா ராமலிங்கம் அப்பையும் அவங்க ரெண்டு பேர் அண்ணன் பொண்ணியே பொண்ணிய நடாது
மூலிகை
தெரியாது. அவருக்கு பிறக்கல.
என்ன ஒரு
அந்த சொத்து
ஹைதராபாத்.
ராமலிங்கம் பிடிங்கி விட்டுட்டான்.
பகவான் பகவான்
நீ என்னடா சொத்தை சேர்த்து என்னடா பண்ண போறேன்னு சொல்லிட்டு உயிரா இருக்கட்டும் இங்க ஒரு ஏக்கரா பிடிங்கி விட்டுட்டான்.
இது நம்ம ட்ரஸ்ட்டு.
அப்புறம் போய் கொஞ்சம் இடம் ஊட்டாண்டி இருந்துச்சு.
நீங்கள் யூடியூப், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ப்ரோக்ராம்லாம் பாருங்கள்.
அதையும் பங்காளி வந்து கொடுக்கலான்னு அடைக்கு போட்டு அவன் ஏற்றி விட்டுட்டான்.
இனி நிறைய சர்வீஸ் இருக்கும், அதெல்லாம் உங்க பார்த்துக்கலாம். எங்களுக்கு ட்ரஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி இதை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஊட்டாட இந்தாண்டு ஆதிமூலம் கொஞ்சம் அந்த
சரி. Only one. Only. Thank you.
யாரும் செஞ்சு வைக்க ஆள் கிடையாது.
Hello Nisha.
சின்ன பையனுக்காக ஒரு பையன் ஒரு
அப்படியா? ஒரு கப்பு தரவா? நீங்க இதெல்லாம்
ఎన్నో క్లాస్ చదువుతున్నావు అంటున్నా ఇంగ్లీష్.
அவேர்னஸ் என்னன்னா ஹெல்த்தை பற்றி உள்ள அவேர்னஸ். நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் என்ன பண்ணணும் நிறைய. அப்போ நீங்கள் வந்து இன்ஸ்டா இதெல்லாம் வரும்போது நான் வந்து இந்த அவேர்னஸ் விஷயங்கள் நிறைய நான் ஷேர் பண்ணுவேன். அதை எடுத்து நீங்கள் நிறைய பேர் கொடுக்கலாம். அதே நேரம் இதெல்லாம் விளம்பரம் இதுக்கும் நிறைய வீடியோஸ் இருக்கு. இதெல்லாம் வரும்போது என்னன்னா நீங்களும் நிறைய அந்த இப்போ யோகா வரும்போது நம்ம நம்ம வாழணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா வாழ்ந்தாலும் நம்மளும் நல்லா வாழணும். சரியா?
சுகர் சாப்பிட்டு இல்ல, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
இது மாத்திரையோ இந்த நேரத்துக்கு வைக்கிறது ஆர்கான்ஸ் எல்லாமே வந்து பிரச்சனை. இதை கரெக்டாக ஒரு ஆள் சாப்பிட்றவங்களுக்கு சுகரு, ப்ரெஷரு, கிட்னி ஃபெயிலியர் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகள் வராது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள், உணவுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் இப்போ இது வந்து இந்த பவுடரில் வந்து சுகர் இருக்காது. நாம வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் சுகர் போட்டு சாப்பிடலாம், நீங்கள் இது வந்து ஆட் பண்ணிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து இதை வந்து இப்போ சிலவங்களுக்கு நிறைய சுகர்ல பாதிக்கும். அவங்க வந்து அந்த சுகரை போடாமல் போகிறாங்க. நாட்கள் நாளுக்கு அவங்களுடைய சுகர் லெவலில் வந்து நம்ம வந்து செல்கள் வந்து புதிய புதிய செல்கள் நம்ம உருவாகும், இம்யூனிட்டி பவர்.
நீங்க இங்க இருக்கீங்களா?
நாங்கள் ரிசர்ச் மாதிரி.
இது வந்து நாங்கள் ஆர்கானிக் ப்ராடக்ட்லாம் ஒரு இது பண்றோம். அங்க வந்து நீங்க ஸ்டால் போடுங்க. உங்களுக்கு அவ்வளோ சேல் ஆகும்.
சரி, உங்க
கார்டு
ஃபோன் நம்பர் தாங்க.
நான் எங்க எப்படி
எந்த ஊர் உங்களுக்கு? திருவண்ணாமலை.
நீங்க கன்னியாகுமரியா?
நான் கன்னியாகுமரி மாவட்டம்.
வைசாக் இங்க எப்போ இருக்கீங்களா?
நானும் இப்போ இந்த வீக் பக்கத்தில்
இந்த வீக்ல இந்த வீக் சண்டே வரையும் இருக்கீங்களா?
இல்லை, அது தங்க. உங்கள் நம்பர் தாங்க. நான் சப்போஸ் நான் கிளம்புனா நான் உங்களை கூப்பிட்டு சொல்லி நான் உங்களை ஃபோன் தருவீங்களா?